Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எக்ஸ்ப்ளனேஷன், எஜுகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாரும் சட்டம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால முக்கியமானது சட்டம். மற்றும் வந்து நம்ம இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சட்டம் தெரிந்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அதன் மூலமாக உடனுக்குடன் நம்ம போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு பாப்பப் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுவதன் மூலம் மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். அதாவது அரசு நிலத்தை வந்து சட்டவிரோதமாக ஆக்கிரமித்தால் அதற்கு வந்து மின் இணைப்பு கொடுக்கப்பட வேண்டுமா அப்படிங்கிற ஒரு வழக்கு. இது கல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் வழக்கு. அதாவது அந்தமான் நிக்கோபாரில் வழக்கு உருவாகி அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து உயர் நீதிமன்றம் வந்து கல்கத்தா உயர் நீதிமன்றம். அதனால் அங்கு வந்து வழக்கு தொடரப்பட்டது உயர் நீதிமன்றத்தில். ரிட் பெட்டிஷனாக தொடரப்பட்ட வழக்கு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் ஒன்று இருக்குது. ஏன்னா ஏழை எளியவர்கள் இருப்பாங்க. அதாவது இந்த வழக்கில் உயர் நீதிமன்றத்தில், கல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு நிலத்தில் வந்து சட்டவிரோதமாக வசிப்பவருக்கு ஆக்கிரமிப்பு ஆவணங்கள்னு ஒன்று இருக்குது. அது இல்லாவிட்டாலும் கூட பார்த்திங்கன்னா மின்சார இணைப்பு பெற உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது illegal occupation of government land entitled to electricity connection despite not having a occupancy paper, Calcutta High Court வந்து செட். இது வழக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எதனால் வந்து மறுக்கப்பட்டது எலக்ட்ரிசிட்டி போர்டால் அப்படிங்கிறது, இப்போ எதை குறிப்பிட்டு வழக்கு மறுக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது தவறு என்று வந்து கல்கத்தா உயர் நீதிமன்றம் சொன்னது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனுதாரர் வந்து அரசு நிலத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்தவர். இதன் விளைவாக வந்து விதிமுறைகளின் கீழ் தேவைப்படும் உரிமை அல்லது ஆக்கிரமிப்பை நிரூபிக்கும் ஆவணங்களை அவரால் சமர்ப்பிக்க முடியவில்லை என்று எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கு தான் வந்து அவர் நிராகரித்ததுனால வந்து மனுதாரர் வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. அது பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணவதி வெர்சஸ் இந்திய ஒன்றியம், ரிட் பெட்டிஷன் எண் வந்து 2016 2025 மண்டு தொடரப்பட்ட வழக்கு.
இந்த வழக்கில் வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதோட ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அரசு வருவாய் நிலத்தில் வந்து மனுதாரருக்கு மின் இணைப்பு மறுக்கப்பட்டதை எதிர்த்து மின்சாரத்துறையின் உதவி பொறியாளர் 2 தலைமையகத்தில் பிறப்பித்த உத்தரவை வந்து ரத்து செய்ய கோரிய மனு வந்து கிருஷ்ணராவ் ஜே என்கிறாரால் தாக்கல் பட்டது. தலைமையிலான தனி நீதிபதி பெஞ்ச் அரசு வருவாய் நிலத்தில் வந்து சட்டவிரோதமாக குடியிருப்பவருக்கு ஆக்கிரமிப்பு ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் மின் இணைப்பு பெற உரிமை உண்டு என்று தீர்ப்பளித்தார். கிருஷ்ணராவ் அப்படிங்கிற ஒரு தனி நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கின் மூலமாக. எதுக்காக வந்து உதவி மின்சார பொறியாளர் வந்து இதை வந்து மறுத்தார் அப்படின்னு பார்க்கும்போது, அரசு வருவாய் நிலத்தில் மின் இணைப்பு வழங்குமாறு மனுதாரர் வந்து கோரியிருந்தார். ஆனால் 19/10/2023 தேதியிட்ட அன்று அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு நிர்வாக சுற்றறிக்கையுடன் படிக்கப்பட்ட கூட்டு மின்சார ஒழுங்குமுறை ஆணைய விதிகளை, அதாவது 2018 கீழ் பிரிவு 5 புள்ளி, அதாவது கிளாஸ் 5.30 உடன் இணைக்கவில்லை என்று கூறி மின்சாரத்துறையால் அது வந்து நிராகரிக்கப்பட்டது. அதாவது ஒழுங்குமுறை ஆணைய விதிமுறை 2018இல் உள்ள கிளாஸ் 5.30ல் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆவணத்தை இணைக்கவில்லை என்பதற்காக மின்சாரம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் இந்த வழக்கு வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றம் போயிருக்கு. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். விதிமுறைகளின் பிரிவு 5.30இன் கீழ் தேவைப்படும் வளாகத்தின் உரிமை அல்லது ஆக்கிரமிப்புக்கான ஆதார ஆவணங்களை மனுதாரர் வந்து வெளியிட தவறிவிட்டதாக மின்சாரத்துறை வாதிட்டது உயர்நீதிமன்றத்தில். இதற்கு நேர்மாறாக வந்து மனுதாரர் அரசு வருவாய் நிலத்தை ஆக்கிரமித்து மனுதாரருக்கு மின்சார இணைப்பு தேவைப்படும் ஒரு வீட்டை கட்டியதாக மனுதாரர் வந்து வாதிட்டார். மனுதாரர் Abhimanyu Majumdar versus the superintendent engineer 2011 SCC Supreme Court case online page 363 வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த வழக்கில் வந்து அனைவருக்கும் வந்து மின்சாரம் கொடுக்க வேண்டும் அரசு நிலத்திற்கு என்று சுப்ரீம் கோர்ட் கூறியுள்ளதாக வந்து மனுதாரருடைய வழக்கறிஞர் வாதாடினார். அதில் சட்டவிரோத ஆக்கிரமிப்பாளருக்கு மின்சார இணைப்பு பெற உரிமை உண்டு என்று நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்திருந்தது. மனுதாரர் வந்து அரசு வருவாய் நிலத்தில் வந்து சட்டவிரோதமாக வசித்து வருபவர் என்றும் விதிமுறைகளில் பிரிவு 5.30இன் கீழ் தேவைப்படும் உரிமை அல்லது ஆக்கிரமிப்புக்கான ஆதார ஆவணங்களை பெறுவது அவருக்கு சாத்தியமற்றது என்றும் நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டது. உயர்நீதிமன்றம், அதாவது கொல்கத்தா உயர்நீதிமன்றம், சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளவர் மின்சார இணைப்புக்கு விண்ணப்பிப்பதை தடுக்க மட்டுமே மின்சாரத்துறை இந்த விதியை வந்து அறிவித்தது என்று நீதிமன்றம் மேலும் வந்து குறிப்பிட்டது. அதை தடுக்கக்கூடாதுன்னு தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குன்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வாதாடினார். அதற்குண்டான சுப்ரீம் கோர்ட் கேஸையும் தாக்கல் வந்து செய்தார் என்பதை நம்ம பார்த்தோம். என்ன கேஸ்னு. மனுதாரர் வந்து சட்டவிரோதமாக வசித்து வந்தாலும் விதிமுறைகளின் பிரிவு, அதாவது அந்தமான் நிக்கோபாரில் சொல்லப்பட்ட விதிமுறைகளின் பிரிவு 5.30இன் கீழ் தேவையான ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கல்கத்தா உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனால் உதவி பொறியாளர் பிறப்பித்த உத்தரவை வந்து நீதிமன்றம் ரத்து செய்து மனுதாரருக்கு வந்து 4 வாரங்களுக்குள் மின்சார இணைப்பு வழங்குமாறு வந்து மின்சாரத்துறைக்கு உத்தரவிட்டது. இது வந்து அரசியலமைப்புக்கு எதிராகவும் இருப்பதாகவும் ஒருவர் நலிந்தவர் குடியேற்றத்திற்கு மின்சாரம் வந்து அவசியமானது என்றும் வந்து கல்கத்தா உயர் நீதிமன்றம் வந்து கூறியிருக்கிறது என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய சேனல் வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம்.